ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மினியாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக சோமாசா ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10 சோமாசா அளவுக்கு தயார் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து கலக்கிக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து உப்பு நல்லா கரைஞ்சிருச்சு. இது கூட வந்து நம்ம மைதாவை சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த மைதா மாவு பிசையிலேயே நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து டால்டா சேர்த்திக்கலாம். டால்டா எதுக்கு நான் வந்து இது கூட சேர்த்துறேன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக வரும், அதுக்காக டால்டா சேர்த்திக்க சொல்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு நல்லா இங்கே பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சாலும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமோசாக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் நான் ஆயில் விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ பெரிய வெங்காயமும் ஒரு கட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணலாம். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் வந்து உப்பு, இது கூட பார்த்தீங்கன்னா 1/4 ஸ்பூன் உப்பும் கரம் மசாலா தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள், அவ்வளோதாங்க இந்த ஸ்டஃபிங் உள்ள வைக்க வேண்டிய ஐட்டம். இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ஸ்டஃபிங் தயாராகிடுச்சு. இப்போ வந்து சோமாசாக்கு வெளியில் வைக்கிற ஷீட் ரெடி பண்ணலாம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மைதா மாவு பாருங்க, அந்த நம்ம ஆனியன் ரெடி பண்ணுற வரைக்கும் ஒரு நாள் போதும், நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக வந்து நான் வந்து பிடிச்சிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சின்ன சின்ன பால்ஸாக தயார் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து இப்போ ஒரு சப்பாத்தி மாவு வச்சுட்டோம். தேய்ச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்கன்னா அது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆயிலு, கொஞ்சம் மாவு போட்டு அது மேலே இன்னொரு தேய்ச்சி வச்ச மைதா, கொஞ்சம் ஆயிலு, கொஞ்சம் மைதா, அந்த மாதிரி வந்து நம்ம தேய்ச்சி வச்சிருந்த பீஸை ஒரு 3-3 பீஸாக போட்டுக்கலாம். முதல்ல போட்டு ஒட்டுக்கா நம்ம தேய்ச்சிக்கணும். ஓகேங்களா? இது வந்து ஒட்டுக்கா நான் வந்து தேய்க்க பாருங்க. ரெண்டு ரெண்டு பீஸாக கூட போட்டுக்கோங்க. நான் 3 பீஸாக போட்டு அப்படியே வந்து தோசை தவால நான் வந்து ஃபுல்லாக போட்டாங்க. ஃபுல்லாக போட்டு 2 நிமிஷம், அந்த பக்கம் ஒரு 2 நிமிஷம், சும்மா மொத்தம் ஒரு 4 நிமிஷம் மொத்தம் வெந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சப்பாத்தி பாருங்க வந்துருச்சு. இப்போ 3 பீஸை வந்து நல்லா நம்ம ரவுண்ட் ஷேப்பாக பண்ணி நம்ம வேக வச்சோம் ஒரு அரை வேக்காட்டில். இங்கே பாருங்க தனித்தனியாக வருது, லேயர் லேயராக. ஓகேவா? இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்படி வரணும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒட்டவே ஒட்டாது. நம்ம வந்து சோமாசத்தைய மாவு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்து நான் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். சைடு பீஸ் எடுத்தாலும் அது வேஸ்ட் ஆகாது. அதை நம்ம வந்து உள்ள சோமாசா வைக்க செய்யறோம் பார்த்தீங்களா, அது டஃப் பண்ணையில இது வந்து சேர்த்துக்கலாம். உள்ள எந்த பீஸுமே நமக்கு வேஸ்ட் ஆகாது. ஓகேவா? இப்போ இந்த 2 பீஸை போட்டுக்கலாம். போட்டோம்னா பார்த்தீங்களா இந்த மாதிரி லேயர் லேயராக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் மைதால கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம ஒரு பேஸ்ட் தயார் பண்ணிக்கலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த சோமசா செய்யறோம் பார்த்தீங்களா, அதுக்கு நம்ம ஒட்டத்துக்கு ஒரு பேஸ்ட் தேவை. ஏன்னா பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு அது தயார் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதம் வர அளவுக்கு நம்ம ஒரு 2-3 ஸ்பூனு மைதாவை வந்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சமோசா ஷீட் எடுத்துக்கிட்டேன். இப்படி மடிச்சுக்கோங்க. அடுத்தது இப்படி. ஓகேங்களா? இப்படி பண்ணிக்கோங்க. ஒரு கவர் மாதிரி வரும். இதுக்குள்ள ஆனியன் வச்சு நம்ம அந்த கலக்கி வச்சது பார்த்தீங்கன்னா மைதா மாவு அதை வந்து இங்கே ஃபுல்லாக அப்ளை பண்ணி இப்படியே வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? எப்படி இருக்காங்க இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் வந்து ஆனியன் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆனியன் நான் வந்து ரோஸ்ட் பண்ணி வைக்கிற போட்டிருக்கேன். இந்த மைதாவை கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இப்படி ஓரத்தில் தடவிக்கலாம். தடவி இதை அப்படியே வந்து கவர் பண்ணிடலாம். கவர் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான சோமசா கவரிங் ரெடி ஆயிடுச்சு. இப்படி வரும். அந்த மாதிரி எல்லா பீசஸும் நான் உங்களுக்கு தயார் பண்ணிட்டு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி சோமசாவாக நான் வந்து உள்ள ஆனியன் வச்சு எல்லாம் கவர் பண்ணிட்டேன். இதை வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றிருக்கிறேன். மிதமான சூட்டில் வந்து நம்ம பொரிச்சு எடுக்கலாம், பொறுமையாக, இல்லைன்னா தீஞ்சிரும். இப்போ பாருங்கள் ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்து விடுங்க, கையில் எண்ணெய் கிண்ண தெரிச்சிட போகுது. ஒரு 2 பீஸ் இல்லை 3 பீஸ் போட்டு மிதமான சூட்டில் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸு, சூப்பரான ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கடையில் வாங்கி தரதுக்கு நம்ம வீட்லேயே ஈஸியாக வீட்டில் சோமசா தயார் பண்ணலாம். ஸ்வீட் சோமசா செய்யறது எப்படின்னு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து ஆனியன் சோமசா. ஓகேங்களா? இப்போ நம்ம உள்ள வந்து ஆனியன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃப்ரை பண்ணி போட செஞ்சதுனால ரொம்ப வேகணுங்கிறது இல்லை, வெளியில நல்லா மொறுமொறுப்பாக வெளியில வந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சிருச்சு. எல்லா சோமசாவும் நான் பொரிச்சிட்டு உங்களுக்கு நான் எப்படி வந்துருக்குதுன்னு காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கரகரப்பான மொறுமொறுப்பான சோமாசா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும், சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.